வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். புதிய வரிகள் தொடர்பில் அமெரிக்காவுடன் பேச்சு நடத்தப்படும் என பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்துள்ளார். அமெரிக்கா விதித்த புதிய வரி தொடர்பில் ஆய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவிற்கும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி பணிமனை அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு இந்த வாரம் இடம்பெற உள்ளது என பிரதியமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். பரஸ்பர வரிகள் மூலம் வர்த்தக ஏற்றத்தாழ்வுகளை நிவர்த்தி செய்ய அமெரிக்கா எதிர்பார்த்துள்ள நிலையில் வளர்ந்து வரும் வர்த்தக நிலப்பரப்பை அரசாங்கம் அங்கீகரித்துள்ளது. அறிவிப்பு வெளியிடப்பட்டதும் அரசாங்கம் பல முடிவுகளை எடுத்தது. உள்ளூர் வணிகங்களில் வரி விதிப்பு ஏற்படுத்தும் தாக்கத்திற்கு தீர்வுகளை கண்டறிந்து பாடம் புகட்டும் நோக்கத்துடன் வாஷிங்டனை அணுகினோம். இரு பிரிவினருக்கும் இடையே மெய்நிகர் முறையில் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. மேலும் இந்த விடயத்தில் அவர்களை தொடர்பு கொள்ள இலங்கை அரசாங்கம் எடுத்த நடவடிக்கையை ட்ரம்ப் நிர்வாகம் பாராட்டியது. இந்த கூட்டத்தின் போது இறக்குமதிகள் மீது இலங்கை விதித்த வரியின் அடிப்படையில் அல்ல, மாறாக ஒரு சூத்திரத்தின் அடிப்படையில் வரிகள் தீர்மானிக்கப்பட்டதாக அமெரிக்க குழு ஒப்புக்கொண்டது. இந்த வாரம் நடைபெறும் சந்திப்பின் போது ட்ரம்ப் நிர்வாகத்துடன் மேலும் விவரங்கள் மற்றும் பிரத்யேகங்கள் விவாதிக்கப்படும்.
Of the production economy and not to have a closed economy at the same time, facilitation of trade, demonstrate our seriousness and bona fide in terms of engagement with other countries. So our national tariff.
உயிர்த்த ஞாயிறை முன்னிட்டு தேவாலயங்களுக்கு விசேட பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தினம் எதிர்வரும் 20ஆம் திகதி கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி நாட்டிலுள்ள அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களுக்கும் விசேட பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் புத்திக்க மனதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் இல்லத்திற்கும் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். 2019 ஈஸ்டர் தாக்குதல்களின் 6வது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு சிறப்பு திருப்பலிகள் தேவாலயங்களில் ஒப்புக் கொடுக்கப்பட உள்ளன. இதே நேரம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் பாதிக்கப்பட்ட கொழும்பு கொச்சிக்கடை அந்தோனியார் தேவாலயம், கட்டுவாப்பட்டி புனித செபஸ்தியார் தேவாலயம், மட்டக்களப்பு சியோன் தேவாலயம் என்பவற்றுக்கும் விசேட பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
GSP plus சலுகையையும் இலங்கை இழக்கும் நிலை உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். அமெரிக்காவால் கதவுகள் அடைக்கப்படும் போது ஐரோப்பிய ஒன்றியத்தின் கதவுகள் திறக்கப்படும் என எவராவது எண்ணினால் அது முற்றிலும் தவறாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். இந்திய பரவலாக்கத்தை கடுமையாக எதிர்த்த குழு ஒன்று இந்திய பிரதமருக்கு பிரமாண்ட வரவேற்பளித்து அவருக்கு இலங்கையில் வழங்கப்படும் அதியுயர் கௌரவ நாமத்தையும் வழங்கியிருக்கின்றமை உண்மையில் மகிழ்ச்சி அளிக்கின்றது. இலங்கைக்கு மிக அருகில் உள்ள பெரும் பொருளாதார சக்தி இந்தியாவாகும். தென்னிந்தியாவின் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் ஆந்திரா ஆகிய மாநிலங்கள் அடுத்த தசாப்தத்தில் உலகில் மிக வேகமாக அபிவிருத்தியடையும் வலயமாக அமையும். இவற்றின் துரித அபிவிருத்தியில் பயன்பெறுவதற்கு எமக்கு சிறந்த வாய்ப்பு இருக்கின்றது. எவ்வாறு இருப்பினும் அதற்கான முன்னெடுப்புகளுக்கு தமது சிந்தனையை மாற்றிக்கொள்ள வேண்டும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி அமைத்ததில் இருந்து சுவர்களை உடைத்து பாலங்களை அமைக்குமாறு நான் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றேன். அவர்கள் சுவர்களை உடைத்து பாலங்களை அமைத்தவர்களுக்கு அமெரிக்காவால் தடை விதிக்கப்படவில்லை. மாறாக பாலங்களை உடைத்து சுவர்களை அமைத்தவர்களுக்கு தடை இருக்கிறது. இதன் மூலம் நாம் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். வருடாந்தம் உலக வங்கி சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுக்களுக்கு அரச குழு ஒன்று செல்வது வழமையாகும். இதன்போது அமெரிக்காவின் வரி குறித்து பேசப்பட போகிறதா என்பது எமக்கு தெரியாது. நாணய நிதியத்தில் இருப்பதால் எமக்கு நிவாரணம் வழங்குமாறு கோரினால் அதனை ஏற்கக்கூடியவரல்ல ட்ரம்ப். வியட்நாம் ட்ரம்பிடம் முன்மொழிந்துள்ளதை போன்று அசாதாரணமான வாய்ப்பொன்றை வழங்கினால் வரி குறைப்பு குறித்து சிந்திக்க முடியும் என்று அமெரிக்கா கூறுகிறது. அவ்வாறெனில் அந்த அசாதாரணமான வாய்ப்பு என்ன என்பது குறித்து அரசாங்கமும் வெளிவிவகார அமைச்சும் தீர்மானிக்க வேண்டும். பிராந்திய பொருளாதார ஒப்பந்தங்களுக்கு செல்லாமல் நாட்டுக்கு தேவையான பொருளாதார வளர்ச்சியை அடைய முடியாது. சிந்தனைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தாமல் எம்மால் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது. இந்திய பிரதமருடன் தற்போது பேச வேண்டிய மிக முக்கிய காரணி எக்டாவாகும். பொருளாதார ரீதியில் எவ்வாறு இணைந்து செயல்படுவது, தென்னிந்திய மாநிலங்களின் தீவிர அபிவிருத்தியிலிருந்து எவ்வாறு பயன்பெறுவது என்பது குறித்து கலந்தாலோசிக்க வேண்டும். GSP plus இருப்பதால் அமெரிக்க வரி அதிகரிப்பால் சிக்கல் இல்லை என்று சிலர் கூறுகின்றனர். இவ்வாண்டுடன் GSP plus நிறைவடைய போகின்றது. ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் GSP plus தொடர்பான புதிய முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட உள்ளன. எனவே புதிய சட்டத்துடன் புதிய GSP plus வர உள்ளது. அதற்கமைய தற்போது GSP plus கிடைக்கப்பெறும் சுமார் 6 நாடுகள் அதனை இழக்க நேரிடும். பயங்கரவாத தடை சட்டம், நல்லிணக்கம் மற்றும் ஊழல் ஒழிப்பு தொடர்பில் இலங்கை என்ன செய்திருக்கிறது என்பதையும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆராயும். இன்னும் 2 வாரங்களில் ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழு இலங்கை வர உள்ளது. வந்ததன் பின்னர் நிச்சயம் இவை தொடர்பில் அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும்.
අලුත් GSP plus එක ගන්න අලුතෙන් ඇප්ලිකේෂන් එකක් දාන්න වෙනවා. දැන් එතකොට ලෝකේ රටවල් විශාල ප්‍රමාණයකට ඇමරිකාවෙන් ස්ලොට් එක
இலங்கை தமிழர்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதற்கு இந்திய பிரதமர் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார் என மதுரை ஆதீனம் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் கச்சதீவை மீட்டு இலங்கை தமிழர்களுக்கு தனி நாடு அமைத்திட ஆவணை செய்வார் என மதுரை ஆதீனம் ஹரிஹர ஞானசம்பந்த தேசிக சுவாமிகள் தெரிவித்துள்ளார். நேற்று மதுரை ஆதீனம் வெளியிட்டுள்ள காணொலியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நல்ல பிரதமர் நம்ம அடைஞ்சிருக்கிறது ஒரு மகிழ்ச்சியை அளிக்கிறது. அதுபோல இலங்கை தமிழர்களுக்கு அவங்களுடைய அடிப்படை உரிமைகளை எல்லாம் பாதுகாத்து தருவதாக உறுதி கொடுத்திருக்காரு. அதே போல இலங்கை தமிழர்களுக்காக வீடு கட்டி கொடுக்க ஏற்பாடுலாம் பண்ணியிருக்காரு. இலங்கையில் வாழ்கிற நம் தமிழர்களுக்கும் நிரந்தர தீர்வை ஏற்படுத்துவேன் என உறுதி கூறிய பாரத பிரதமருக்கு என் மனமார்ந்த பாராட்டை வைத்திருக்கிறேன். இலங்கை தமிழர்களுக்கு தனி நாடு அமைத்து கொடுக்க வேண்டும், அதற்காக ஆவணம் செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அவருக்கு என் மனமார்ந்த பாராட்டுதலை தெரிவிக்கிறேன்.
வடமாகாண உதைபந்தாட்ட சுற்றுத் தொடரில் நாவாந்துறை சென்ட் மேரிஸ் அணி வெற்றி பெற்றுள்ளது. பொற்பதி சென்ட் பீட்டர்ஸ் விளையாட்டுக் கழகம் நடாத்தும் 9 பேர் கொண்ட மாபெரும் வடமாகாண உதைபந்தாட்ட சுற்றுத் தொடரில் நாவாந்துறை சென்ட் மேரிஸ் அணி வெற்றி பெற்றுள்ளது. இறுதிப் போட்டி சென்ட் பீட்டர்ஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் நேற்று இடம்பெற்றது. விருந்தினர்கள் பேண்ட் இசை முழங்க அழைத்து வரப்பட்ட நிகழ்வுகள் ஆரம்பமாகின. கடந்த பிப்ரவரி ஆரம்பமான போட்டிகளில் 60 கழகங்கள் பங்கு பெற்றிருந்தன. இத்தொடரில் சிறப்பாக செயற்பட்ட நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம், இமையானன் மத்திய விளையாட்டுக் கழகங்கள் இறுதிப் போட்டியில் மோதின. இதில் 2 கோல்களை பெற்ற நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் தொடரின் சாம்பியனானது. இதன்போது சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்திற்கு பணப்பரிசும் வெற்றி கேடயமும், இமையானன் மத்திய விளையாட்டுக் கழகத்திற்கு 2 லட்சம் ரூபாய் பணப்பரிசும் கேடயமும், சிறந்த வீரர்கள், ஆட்டநாயகன் ஆகியோருக்கான வெற்றி கோப்பைகளும் பணப்பரிசுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் வடமாகாண ஆளுநரின் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பரிசோதகர் பிரியந்தா அமரசிங்க, அருட்தந்தையர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள், பிரதேச மக்கள் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாண நகரில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண நகரில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார். யாழ் நகர் பகுதியில் போதை மாத்திரைகளின் பரவல் அதிகரிப்பதற்காகவும் விற்பனை செய்யப்படுவதாகவும் கிடைத்த தகவலுக்கு அமைய கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. 5 சந்தி பகுதியைச் சேர்ந்த 18 வயது இளைஞன் 10 போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது 75 போதை மாத்திரைகள் அவரது வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்டது. சந்தேக நபரை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கோசல நுவான் ஜெயவீர காலமானார். தேசிய மக்கள் சக்தியின் கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோசல நுவான் ஜெயவீர காலமானார். திடீர் மாரடைப்பு காரணமாக கரவநெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் காலமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழக்கும் போது அவருக்கு வயது 38. கடந்த வருடம் இறுதியில் இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கேகாலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி 61,713 வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்கு இவர் தெரிவு செய்யப்பட்டார். தெகியோவிட்ட பிரதேச செயலக பிரிவில் நப்பாவளவில் பிறந்த இவர் திறந்த பல்கலைக்கழக பட்டதாரி என்பது குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோத தொழில் முறைகளுக்கு அனுமதி பெற்றுக் கொடுப்பது பிழையான விடயம் என மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ் மாவட்ட தலைவர் தெரிவித்துள்ளார். ஊழலை ஒழிக்க வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வடமராட்சி கிழக்கில் சட்டவிரோத தொழில்களுக்கு அனுமதி பெற்றுக் கொடுப்பதாக மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ் மாவட்ட தலைவர் இ. முரளிதரன் தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
டக்ளஸ் இருக்கும் வரைக்கும் டக்ளஸை விமர்சித்தீங்க, டக்ளஸ் இதை அப்படி அப்படின்னு சொல்லி இன்றைக்கு தேர்தல் காலத்தில் என்பிபி அரசாங்கம் ஊழலை அழிக்க என்று வந்துட்டு இன்றைக்கு வடமராட்சி கிழக்கில் சட்டவிரோதத்துக்கு இருக்கிற கடல்முறை தொழில்முறைகளுக்கு ஆதரவாகியும் சில தொழிலாளர்களை கூட்டிக் கொண்டு போய் 3ஆம் தேதி நிதிய வளத்தில் கூடாக சில அனுமதிகள் பெற்றதாக மக்கள் நான் காணவில்லை, மக்கள் குற்றம் சுமத்துகிறார்கள். அந்த வகையில் நான் இப்போ என்ன சொல்ல வருகிறேன்னு சொன்னால், ஒரு ஊழலை அழிப்பம் அல்லது அதை ஒழிப்பம் என்று சொல்லி வந்த அரசாங்கம் தேர்தல் காலத்தில் நீங்கள் அதாவது சட்டவிரோதமாக தடை செய்யப்பட்ட தொழில்முறைகளை செய்யலாம், செய்யும் கொண்டு மறைமுகமாக அவர்களை ஊக்குவிச்சு கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த வகையில் தான் மக்கள் என்ன கேட்குறது, நீங்கள் டக்ளஸ் அமைச்சராக இருக்கும் வரைக்கும் டக்ளஸை விமர்சிங்க, டக்ளஸ் செய்வது இப்போ என்பிபி செய்கிறதையே விமர்சிக்காதீங்கன்னு கேட்டாங்க. அந்த வகையில் நான் எதையும் வந்து நான் வெளிப்படை, எனக்கு டக்ளஸ் செய்தாலும் பிள்ளைதான், இன்றைக்கு என்பிபி செய்தாலும் பிள்ளைதான், என்னை தமிழ் கட்சி செய்தாலும் பிள்ளைதான். பிள்ளை என்ன நான் முதல் பிள்ளையை வெளிப்படையாக கதைக்கிற ஒருவர். ஒரு தேர்தல் காலத்தில் தேர்தல் சட்டமுறைகளுக்கு மாறாக வந்து இப்படியான தொழில்முறைகளை ஊக்குவிச்சு கொண்டும் அடுத்தது இல்லைன்னு சொன்னால் அவர்களுக்கு சிலருக்கு அனுமதி எடுத்து கொடுத்ததாகவும் தகவல்கள் இருக்கின்றது. அப்போ அனுமதி எடுத்து கொடுத்திருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். ஊழலை ஒழிக்க வந்தவர்கள் என்றால் அதை ஒழிக்க வேணும். அப்போ ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடல் தொழில் முறையில் வந்து 17 வகையான தொழில்முறை தடை செய்யப்பட்டிருக்குது. தடை செய்யப்பட்டிருந்தாலும் ஆனால் இலங்கை பூராக எல்லா இடமும் செய்யணும். இப்போ தடை செய்யப்பட்ட தொழில்முறை பதிவாக இருக்கக்கூடிய, ஆனால் அது எல்லா இடமும் இப்போ உளவியத்திலும் கடவுளில் இழுக்கணும், முள்ளத்தில் இருக்கணும், வடமாட்சி கிழக்கு இழுக்கணும், அங்காள ஒரு இடங்களும் இழுக்கணும், கிழக்கு மாநிலத்திலும் இழுக்கணும். அதே போல் இப்போ சுருக்கு வலை தடை இல்லை. சுருக்கு வலை வந்து 1.75 இன்ச்சுக்கு மேலே பாவிக்கலாம். ஆனால் 1.75 இன்ச்சு அந்த அனுமதியை காட்டிக்கொண்டு கீழே தான் செய்யணும்.
இந்தியாவுடனான ஒப்பந்தங்கள் குறித்து மக்கள் தெளிவுபடுத்தப்படவில்லை என முன்னிலை சோசலிச கட்சி தெரிவித்துள்ளது. இந்தியாவுடன் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பில் ரகசியம் பேணப்படுகின்றமை பாரிய சந்தேகத்தை தோற்றுவித்துள்ளதாக முன்னிலை சோசலிச கட்சியின் செயலாளர் புபுது ஜெயகொட தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் முக்கியஸ்தர்கள் கடந்த காலங்களில் இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருந்தனர். அவர்கள் தற்போது இந்தியாவுடன் பல்வேறு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளனர். இவ்வாறான ஒப்பந்தங்கள் குறித்து மக்கள் தெளிவுபடுத்தப்படவில்லை. அமைச்சர்களுக்கு கூட என்னவென தெரியாது. ஏனென்றால் அமைச்சரவைக்கும் அறிவிக்கப்படவில்லை. அவ்வாறாயின் இந்த ஒப்பந்தங்கள் குறித்து பாரிய சந்தேகம் எழுந்துள்ளது. பங்களாதேஷ், நேபாளம் ஆகிய நாடுகள் இந்தியாவுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டதால் ஆபத்தான பின் விளைவுகளை எதிர்நோக்கின. குறிப்பாக பங்களாதேஷ் பணம் செலுத்தாத காரணத்தினால் 2 நாட்கள் மின் துண்டிப்பை சந்திக்க வேண்டியிருந்தது. இதற்கு இந்திய மின் திட்டமே காரணம். இவ்வாறு பல்வேறு விடயங்களை நாம் இங்கே குறிப்பிடலாம். இந்த ஒப்பந்த விவரங்களை தருமாறு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் ஊடாக கோரிக்கை விடுத்திருக்கின்றோம்.
අපිට ඒවට නම් කියන්න තියෙන්නේ බයිලා ගහන්න එපා කියලා. බයිලා කියන්න එපා කියලා අපිට ඒකට කියන්න තියෙන්නේ. අපි දිගටම අභියෝග කරා විදුලි බල ඇමති ඉන්නවා කුමාර ජයකොඩි.
தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நோர்வுட் பிரதேச சபைக்கான வேட்பாளர் அறிமுக நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நுவரெலியா நோர்வுட் பிரதேச சபைக்கான வேட்பாளர் அறிமுக நிகழ்வு பகவந்தலாப தண்டாயுதபாணி ஆலய பிரதான மண்டபத்தில் இடம்பெற்றது. வேட்பாளர் அறிமுக நிகழ்வில் தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரம் மற்றும் மலையக மக்கள் முன்னணியின் செயலாளர் நாயகம் ஆர். விஜயச்சந்திரன், கட்சியின் ஆதரவாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது நோர்வுட் பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் அறிமுகமும் இடம்பெற்றது.
இந்த அரசாங்கம் தெரியும் வரமினுக்கு என்னென்ன போய் சொல்லிச்சு. மலைய மக்களை பத்தி கூடுதலாக கரிசனையாக காய்ச்சது அனுரகுமார திசாநாயக்கர்கள். ஆனா இப்ப அவர் என்ன செய்யறாரு, அரசியல் வந்த பிறகு மக்களை மறந்துட்டாரு. இன்னைக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் 7000 மில்லியன் ஒதுக்கி சொல்றாங்க. அந்த 7000 மில்லியன்ல 4700 மில்லியன் இந்திய அரசாங்கம் நன்கொடை கிடைச்சு. இப்ப இலங்கை அரசாங்கம் வந்து 2200 மில்லியன் தான் ஒதுக்கி இருக்கு. அதனால எதிர்கட்சிகள் வீரவசனம் பேசி ஆசை வார்த்தைகளை பேசி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆனா வந்த பிறகு மக்களை
அகில இலங்கை சைவ மகா சபையினால் விழிப்புணர்வு கருத்தமர்வுகள் யாழில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கணித மற்றும் விஞ்ஞான பிரிவுகளில் அதிகளவு உயர்தர மாணவர்களை உள்ளீர்க்கும் முகமாக அகில இலங்கை சைவ மகா சபையினால் விழிப்புணர்வு கருத்தமர்வுகள் யாழில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் வலிகாமம் பகுதி மாணவர்களை இலக்கு வைத்து சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் சாதாரண தரத்தை நிறைவு செய்த மாணவர்களுக்காக கருத்தரங்கு நடத்தப்பட்டது. வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மாணவர்கள் கணித விஞ்ஞான பிரிவுகளில் உயர்தர பிரிவில் கல்வி கற்கும் நிலை பின்தள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த துறை சார்ந்த வேலைவாய்ப்புகளில் சகோதர மொழி இனத்தவர்கள் பணிபுரிய வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது.
இவ்விடயங்களை மையமாக கொண்டு விழிப்புணர்வு கருத்தரங்கு யாழில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் அகில இலங்கை சைவ மகா சபையின் பொதுச் செயலாளர் பரானந்தகுமார், சமூக செயற்பாட்டாளர் நல்லதம்பி பொன்ராசா, சமாதான நீதவான் அருள் சிவானந்தன், துறை சார்ந்த ஆசிரியர்கள், மருத்துவர்கள், பொறியியலாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலமான புதிய பாம்பன் பாலம் நேற்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு ராமேஸ்வரத்தில் கடலின் நடுவே கட்டப்பட்டுள்ள இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலமான புதிய பாம்பன் பாலம் நேற்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டது. இந்திய மதிப்பில் சுமார் 700 கோடி ரூபாய் செலவில் இந்த பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. கடல் மேல் கட்டப்பட்டுள்ள இந்த பாலத்தின் 72.5 மீட்டர் நீளமுள்ள பகுதியை தூக்கி அதன் கீழ் கப்பல்கள் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதி 17 மீட்டர் உயரத்திற்கு தூக்கப்படும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. இந்த தூக்கு பாலத்தின் இருமுனையிலும் 34 மீட்டர் உயரத்தில் இரு இரும்பு கோபுரங்கள் உள்ளன. இதன் மேல் தளத்தில் இரு ராட்சத இரும்பு வீல்கள் இருக்கின்றன. இந்த வீல்கள் தூக்கு பாலத்தை திறந்து மூட கம்பி வடங்கள் சுற்றியுள்ளன. இந்த பாலம் லிப்ட் முறையில் திறந்து மூடும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனை ஹைட்ராலிக் இயந்திரத்தில் பொருத்தி உள்ளதால் ஒரு முறை திறக்க 5 நிமிடம் 30 வினாடிகள் ஆகும். இதை 17 மீட்டர் உயரம் வரை திறந்து வைத்திருக்க முடியும் என்பதால் கனரக சரக்கு கப்பல்கள், கடற்படை கப்பல்கள் எவ்வித சிரமமின்றி கடந்து செல்லலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ராமேஸ்வரம் தாம்பரம் ரயில் போக்குவரத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி கொடியசைத்து தொடங்கி வைத்திருந்தார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.